வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/1/2025 Dear தான் பார்க்க போகிறோம். Dear 1 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த நம்பர் வந்து 6 மணிக்கு ஒரு சூப்பரான வின்னிங். நம்ம 9 நம்பர் பேசிக்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது 2 நம்பருமே 9 நம்பர் வந்துருந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம 6 மணி ஷோவில் நமக்கு 7ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் வரும்னு எதிர்பார்த்தோம். அதுவும் நமக்கு செமையாக கிடச்சிது. இங்கே பாருங்கள், 7ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 100 என்ன நம்பர் வந்துச்சுன்னா 137 இல்லையா? 137. இதைத்தான் நம்ம சொன்னோம். கண்டிப்பாக 237 537 இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னோம். அதே மாதிரி 2 நம்பர் அழகாக பாஸு. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர் பாஸ் ஆயிருச்சு, அதே மாதிரி 3ஆம் நம்பர் பாஸ் ஆயிருச்சு. அதே மாதிரி இங்கே 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சாங்க அப்படின்னா என்ன அடிச்சிருக்காங்க இன்றைக்கி நமக்கு 901 இதுதான் அடிச்சிருக்கிறாங்க. இதில் 9 நம்பர் அழகாக பாஸ், சரிங்க. நம்ம கொடுத்ததில் 2 போர்டுமே, அதாவது 8 மணி, அதாவது நமக்கு 6 மணி ஷோவுமே நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி 8 மணி ஷோவும் நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. 2 நம்பருமே நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதுதான் வந்துச்சு, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 26, அதே மாதிரி 832, அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 61, 919 அப்படின்னு நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி 24, 137. இதுதான் நமக்கு பேசிக்காக வந்த நம்பர். அதாவது 832, 919, அதே மாதிரி 137, இதுதான் நமக்கு கிடச்ச நம்பரு. இதில் நம்ம என்ன சொன்னோம்னா 9 நம்பர் பேசிக்காக வரணும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் 8க்கு ஒரு 3, 8 8ஆம் நம்பர் வந்துச்சுன்னா 8ஆம் நம்பருக்கு ஒரு 9 நம்பர், இல்லைன்னா 3ஆம் நம்பருக்கு ஒரு 9 நம்பரு, 2ஆம் நம்பருக்கு ஒரு 1, ஏதாவது ஒரு நம்பர் வந்து 9 நம்பர் பேசிக்காக ஆடுவாங்கன்னு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அது வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ வந்திருக்கு இல்லையா இந்த ட்ரா, நமக்கு என்ன வந்திருக்குன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 330 113 வந்திருக்கு இல்லையா? பாருங்கள், 113 133 வந்திருக்குல்ல, 37 வந்திருக்குல்ல, 137 வந்திருக்கு இல்லையா? இந்த நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா நமக்கு டபுள்ஸ் எந்த பக்கம் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எக்ஸாக்டாக 137க்கு எனக்கு டபுள் நம்பர் தான் மேட்ச் ஆகுது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். டபுள் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருங்கன்னு எடுங்க. இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு கொஞ்சம் டபுள்ஸ் வர மாதிரி தெரியுதுங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இப்போ வரக்கூடிய நம்பர் நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் டபுள்ஸ் வச்சாலுமே போதும். சிங்கிளில் வச்சாலுமே நமக்கு டபுள் நம்பராக கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம கடைசியாக சொல்லிடலாம். ஏன்னா இப்போ போட்டு சொன்னோம்னா உங்களுக்கு இடையில குழம்பிடுவீங்க. நான் தெளிவாக நான் சொல்லிடுறேன். 919க்கு 137 எப்படி வந்துச்சோ அதே மாதிரி 137க்கு மறுபடியும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்பாக இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். என்னுடைய கணக்கு என்ன சொல்லுதுன்னா கண்டிப்பாக டபுள்ஸ் வச்சு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் பாருங்கள், சரிங்களா?
உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஒரு டபுள்ஸ் வந்துருச்சு இல்லையா, மறுபடியும் டபுள்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து 919 137 இதுக்கு வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. எனக்கு ஏ போர்டு ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு ஒன்றாம் நம்பர் தான் பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன் பேசிக்காக மேட்ச் ஆகுதுன்னா ஒன்றாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் திரும்ப கொடுப்பாங்களான்னா எஸ், கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஒன்றாம் நம்பர் திரும்ப அப்படியே வந்து விழுகிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கணும். நம்ம எப்படி 9 0 வந்துச்சு, அது நம்பர் திரும்ப வந்து 9ஆம் நம்பர் திரும்ப உள்ளே வரும்னு எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி மறுபடியும் நமக்கு ஒன்றாம் நம்பர் மறுபடியும் உள்ளே வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. மறுபடியும் ஒன்றாம் நம்பர் நமக்கு அதே இடத்துக்கு வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் ஒன்றாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் நாளைக்கு 1 மணி ஷோவில் மேட்ச் ஆகுது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 137ங்கிற அந்த நம்பர் இருக்கு இல்லையா, இந்த 137க்கு திரும்ப ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு பெனிஃபிட்டாக கிடைக்கிது. அதாவது ஒன்றாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு 4ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம எப்போ கொடுக்குறோமோ அந்த நம்பர் வந்து நமக்கு டேரெக்டாக வந்து சூப்பராக வின்னிங் வந்துடும். எப்போயுமே ரெண்டு ரெண்டு போர்டுமே நமக்கு எக்ஸாக்டாக வந்துட்டு இதுலேயும் நம்ம ரெண்டு போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அது என்ன போர்டுங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா 137க்கு அது தவிர வேறு எதுவும் வராது. ஆனால் தெரிஞ்சு தான் கொடுக்க, தெரியாமல் கொடுக்கல. ஒரு நம்பர் கொண்டு வரோம்னா இந்த நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நமக்கு தெரியாமல் வர்றதே இல்லை, சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 5. என்னங்க 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் தான் வருது. 3க்கு 5 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வந்தால் எடுத்துக்கங்க, கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பி போர்டு 5 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் நிறையாவே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு நான் வந்து சொன்ன ஒரு சில நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறேன்னு அது 5ஆம் நம்பர் இருக்குது, அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு இன்னொரு நம்பர் 3, சரிங்களா? வந்த நம்பர் திரும்ப நமக்கு 3ஆம் நம்பர்னு அதே இடத்துல அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே நம்பர் திரும்ப அதே இடத்துக்கு வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. என்னங்க திரும்ப சொன்ன மாதிரியே நீங்கள் மறுபடியும் இந்த 13ங்கிற நம்பர் அப்படி திரும்ப கொடுக்குறீங்களா அப்படின்னா எனக்கு ஆல்மோஸ்ட் எனக்கு அப்படி தான் காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 6ஆம் நம்பர், ஏன் 6ஆம் நம்பர் கொடுங்க? 156, 136 அது மாதிரி வரலாமா? 456 இந்த மாதிரி வரலாமான்னா எஸ், எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். ஏன்னா அப்படி தான் கிடைக்கிது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்னா 153 அப்படிங்கிற நம்பர், 156 அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பர் திரும்ப நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கணக்கு படி தான் கொடுக்குது. 5ஆம் நம்பரும் பேசிக்காக வரக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் 5ஆம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம், சரிங்களா? உங்களுக்கு எதுவும் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க.
அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து மூணாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் தான் வரும். அதே மாதிரி வந்து நமக்கு இந்த அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்கான மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். நீங்கள் எப்படி பார்த்தாலும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் இது மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா. அதே மாதிரி சி போர்டில் இன்னும் ஒரு சில நம்பர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச 9 நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம என்ன இருக்கோம், 6க்கு 9, 6க்கு 7ங்க, 7க்கு 9, 7க்கு 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு இந்த ட்ராவில் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 919, 137. அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா 832. எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு அருமையான மேட்ச், அருமையான ஒரு நம்பர் தான் இருக்குது. சரிங்க, நீங்கள் ஆல் போர்டு என்ன தாங்க கொடுக்க போகிறீங்க அப்படின்னா, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 1ஆம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி 1ஆம் நம்பர். எதனால் 1ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா, இங்கே பாருங்கள், 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். திரும்ப 1ஆம் நம்பர் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 1ஆம் நம்பருங்கிறது நமக்கு மறுபடியும் இந்த இடத்துல ரிட்டர்னாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரியுது. சரிங்களா? அப்போ ஒன்று வந்து என்ன பண்ணுறோம், 1ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வைக்கிறோம். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பரும் 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வைக்கிறோம். அப்படி கணக்கு வருது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைக்கு டபுள்ஸ் வந்தாலும் நாளைக்கு 1ஆம் நம்பர் தான் டபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் சொல்கிறேன், 1ஆம் நம்பர் டபுள்ஸாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 11 அப்படின்னு வரலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அது மாதிரி வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் ரிட்டன் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு தோணுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு வந்து நீங்கள் டபுள்ஸ் வைக்கிற மாதிரி இருந்துச்சு, இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி நான் டபுள்ஸ் தாங்க வைக்க போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி வச்சு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 151 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. 1ஆம் நம்பரு 151 இது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு பேசிக்காக இது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் அது கொடுக்குறேன். சரிங்க. நாளைக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொண்டு வரோம், 9 நம்பர் கொண்டு வரோம், 3ஆம் நம்பர் கொண்டு வரோம். மேட்ச் ஆகுது. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. டபுள்ஸ் வைக்கிற மாதிரி இருந்தால் 151 அப்படிங்கிற நம்பர், அதாவது 151 அப்படிங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது, நிறையாவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ஒரு வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மெயினாக உங்களுக்கு எப்படி கிடைக்குதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. 151 அப்படிங்கிற நம்பர் வரக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு எப்படி பேசிக்காக வருதுன்னு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.